அறிவோம் அருள்வாக்கு காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் தாவீதை எதிர்கொள்ளும் சீபாவும் சிமெயியும் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் அப்சலோமின் இறப்பு பற்றி சிந்திப்போம். தாவீதால் எருசலேமுக்கு அனுப்பப்பட்டவரான அவரது நண்பர் ஊசாயியின் திட்டம் அப்சலோமுக்கு கிடைக்கும் அறிவுரைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தி அப்சலோமின் சிந்தனைகளை திசை திருப்புவதுதான். மிக திறமையாக ஊசாய் அதை செய்துவிட்டார். அகிதோபலின் அறிவுரையை அப்சலோம் ஏற்காமல் செய்துவிட்டார். அடுத்ததாக ஊசாய் தாவீதுக்கு செய்தி அனுப்ப வேண்டும். அகிதோபலின் அறிவுரையை தாவீதுக்கு அறிவிக்க வேண்டும். ஒருவேளை மனம் மாறி அப்சலோம் அதை பின்பற்றத் தொடங்கினால் அது தாவீதுக்கு ஆபத்தாக முடியலாம். எனவே செய்தியை தாவீதுக்கு அறிவிக்க ஊசாய் முயற்சிகள் செய்கிறார். தாவீதுக்கு செய்தி சொல்வதற்கு குருக்களாகிய சாதோக்கு, அபியத்தார், அவர்களின் புதல்வர்களான யோனத்தான், அகிமாசு ஆகியோர் உதவுகின்றனர். குருக்களான சாதோக்கும் அபியத்தாரும் தாவீதின் ஆலோசனைப்படி எருசலேமில் இருக்கின்றனர். அவர்களின் புதல்வர்கள் ஏன்ரோகேல் என்ற இடத்தில் காத்திருக்கின்றனர். ஏன்ரோகேல் ஏறக்குறைய கீகோன் நீரூற்றுக்கு தெற்கே அரை மைல் தூரம் தொலைவில் உள்ள ஒரு சமவெளி பகுதி. இது கின்னோம் மற்றும் கிதரோன் சமவெளி பகுதிகளுக்கு அருகில் உள்ளது. எருசலேம் கோட்டைக்கு பக்கத்தில் வாழும் மக்களின் தண்ணீர் தேவையை இந்த சமவெளி பகுதிகள் தான் நிறைவு செய்தன. எனவே மக்கள் புழக்கம் இப்பகுதியில் அதிகமாக இருந்தது. யோனத்தானும் அகிமாசும் இங்கேதான் காத்திருக்கின்றனர். மக்கள் பழக்கம் அதிகமாக உள்ள பகுதி என்பதால் செய்திகளை கடத்துவது எளிதாக இருந்தது. ஊசாய் அரசரை எச்சரித்து செய்தி அனுப்புகின்றார். அப்சலோமுக்கு அகித்தோபல் கூறிய அறிவுரையையும் அதற்கு ஊசாய் எதை கூறி குழப்பத்தை ஏற்படுத்தினார் என்பதையும் முதலில் செய்தியாக கூறுகின்றார். மேலும் அரசரும் அவரோடுள்ள மக்களும் இரவு நேரங்களில் பாலைநில எல்லை பகுதிகளில் தங்கக்கூடாது, அவர்கள் உடனடியாக வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற செய்தியையும் தாவீதிடம் கூறுவதற்கு பணிக்கின்றார். செய்தியை கடத்துவதில் சிக்கல் ஏற்படுகிறது. ஊசாவின் செய்தியை யோனத்தானுக்கும் அகிமாசுக்கும் அறிவிப்பதை சிறுவன் ஒருவன் பார்த்து அதை அப்சலோமுக்கு அறியப்படுத்துகிறான்.
அப்சலோமும் அவர்களை பிடிப்பதற்காக உடனே ஆட்களை அனுப்புகின்றான். யோனத்தானும் அகிமாசும் பகூரீம் நகரில் உள்ள ஒரு வீட்டில் நுழைகின்றனர். அந்த வீட்டு பெண்மணி அவர்களை அவரது வீட்டு முற்றத்தில் இருந்த கிணற்றில் ஒளித்து வைக்கின்றாள். அப்சலோமினால் அனுப்பப்பட்ட ஆள்கள் வீட்டில் அவர்களை தேடி கண்டுபிடிக்க முடியாததால் எருசலேமுக்கு திரும்பிச் செல்கின்றனர். யோனத்தானும் அகிமாசும் தாவீதிடம் சென்று செய்திகளை கூறுகின்றனர். தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் அங்கிருந்து புறப்பட்டு யோர்தானை கடந்து செல்கின்றனர். அதே வேளையில் எருசலேமில் சோகமான நிகழ்வு ஒன்று நடக்கிறது. அப்சலோமின் ஆலோசகராக செயல்பட்ட அகித்தோப்பல் அப்சலோம் தனது அறிவுரையை ஏற்காமல் ஊசாவின் அறிவுரையை கேட்டது அப்சலோமுக்கு அழிவை கொண்டு வரும் என நினைக்கிறார். தாவீதின் ஆலோசகராக இருந்த அகித்தோப்பல் அவரை புறக்கணித்துவிட்டு அப்சலோமின் பக்கம் திரும்பியவர். அழிவை நோக்கி செல்லும் அப்சலோமுடன் தொடர்ந்து இருக்க அவர் விரும்பவில்லை. எனவே தனது வீட்டிற்கு சென்று உயிரை மாய்த்து கொள்கின்றார். அகித்தோப்பலின் முடிவு அப்சலோமின் அழிவு தொடங்கிவிட்டது என்பதற்கு ஆதாரமாக உள்ளது. தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் உண்மையான போர் தொடங்கிவிட்டது. தாவீதும் அவருடன் இருந்தவர்களும் மகனாயீம் என்ற இடத்திற்கு வந்துவிட்டனர். யோர்தானிலிருந்து ஏறக்குறைய 30 மைல் தொலைவில் உள்ளது மகனாயீம். இப்பகுதி சில இடங்களில் அடர்ந்த காடுகளும் சில இடங்களில் கரடுமுரடான மலைப்பகுதிகளையும் கொண்டது. அப்சலோமின் படைகளும் யோர்தானை கடக்கின்றன. அப்சலோமின் படைத்தலைவனாக அமாசா நியமிக்கப்பட்டிருந்தான். இந்த அமாசா தாவீதின் படைத்தலைவனான யோவாபின் ஒன்றுவிட்ட சகோதரன். இருவருடைய அன்னையரும் தாவீதின் சகோதரிகள். இரண்டு படையினருக்கும் இடையில் தூரம் அதிகம் உள்ளது. தாவீது மகனாயீமில் இருக்கும்போது அவருக்கு பல உதவிகள் வருகின்றன. அம்மோனியரின் ராபாவிலிருந்து நாகாசின் மகன் சோபியும், லோதபாரிலிருந்து அம்மியலின் மகன் மாக்கீரும், ரோகிலிமிருந்து கிலயாதியன் பர்சில்லாயும் தாவீதிடம் வந்து அவருக்கு படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, வறுத்த தானியம், மொச்சை, அவரை, பயிறு, தேன், தயிர், ஆடுகள், பசும் பால்கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தனர். பாலைவெளியில் மக்கள் பசித்தும் களைத்தும் தாகமாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி தாவீதும் அவரோடு இருந்தவர்கள் உண்பதற்காக அவர்கள் இவற்றை தந்தனர் என வாசிக்கிறோம்.
தாவீதிற்கு கிடைக்கும் உதவிகள் அவருடைய புகழ் இன்னும் மறையவில்லை என்பதை உறுதி செய்கின்றன. தாவீதின் படைகளுக்கும் அப்சலோமின் படைகளுக்கும் போர் மூழ்கிறது. தாவீது தன்னுடன் இருக்கும் வீரர்களை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறார். ஒரு பகுதிக்கு யோவாபையும், இரண்டாவது பகுதிக்கு அபிசாயையும், மூன்றாவது பகுதிக்கு இத்தாயையும் தலைவர்களாக நியமிக்கிறார். மூவரும் வீரர்களை நடத்தி செல்வார்கள். தாவீதும் அவர்களுடன் செல்ல விரும்புகிறார். ஆனால் வீரர்கள் தாவீது அவர்களுடன் செல்வதை விரும்பவில்லை. அவர் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதே வேளையில் அப்சலோமின் படைகளுக்கு அப்சலோமே தலைமையேற்று நடத்துவதற்கு அவருடைய வீரர்கள் வேண்டுகின்றனர். தாவீதின் சிந்தனை அப்சலோமின் பால் இருக்கிறது. அப்சலோமுக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது என அவர் நினைக்கிறார். என் பொருட்டு அந்த இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என படைத்தலைவர்களுக்கும் வீரர்களுக்கும் கட்டளையிடுகிறார். அனைவரும் அதை கேட்கிறார்கள். இந்த போர் யார் அரசர் என்பதை தீர்மானிக்க வேண்டிய போர். தாவீதின் கட்டளை குழப்பத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. போர் தொடங்குகிறது. போர் பற்றிய பதிவுகள் குறைவாகவே உள்ளன. கவனமெல்லாம் அப்சலோமின் மீதுதான் உள்ளது. முதல் நாள் போரில் அப்சலோமின் வீரர்கள் ஏராளமான பேர் இறக்கின்றனர். அன்று வாளுக்கு இரையானவர்களை விட காட்டுக்கு இரையானவர்களே மிகுதியானவர்கள் என்ற செய்தி போர் நடந்த இடம் காடுகள், மலைகள் மற்றும் கரடுமுரடான பகுதிகளை கொண்டதாக இருந்தன என்பதை கூறுகிறது. மேலும் இப்பகுதி தாவீதால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதி. தாவீதின் படை வீரர்கள் ஏற்கனவே அப்பகுதியில் தங்கியிருந்ததால் அந்த இடத்தை பற்றிய தெளிவான அறிவு அவர்களிடம் இருந்தது. அப்சலோமின் ஆள்களுக்கு அந்த அறிவு இல்லை. எனவே காடு மற்றும் கரடுமுரடான மலைப்பகுதிகளில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியாததால் பலரும் இறக்கின்றனர். இந்த சூழலில் ஒரு கோவேறு கழுதை மீது ஏறி வந்து கொண்டிருந்த அப்சலோம் ஒரு கருவாலி மரத்தின் அடர்த்தியான கிளைகளில் சிக்கிக் கொள்கிறான். அவனது தலை கருவாலி மரத்தில் சிக்கிக்கொள்ள அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கினான். அவன் ஏறி வந்த கோவேறு கழுதை முன்னே சென்று விட்டது என வாசிக்கிறோம். இப்பகுதியை வாசிக்கும் சிலர் அப்சலோமின் தலைமுடி மரக்கிளையில் சிக்கிக்கொண்டது என கற்பனை செய்கின்றனர். அது தவறு. அப்சலோமின் தலை கருவாலி மரத்தில் அடர்த்தியான கிளைகளின் சிக்கிக்கொண்டது என்றுதான் உள்ளது. எனவேதான் அப்சலோமினால் அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. அப்சலோம் கருவாலி மரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து ஒரு வீரன் யோவாபிடம் அதை கூறுகிறான். யோவாபுக்கும் அந்த போர் வீரனுக்கும் இடையில் நடக்கின்ற உரையாடல் அந்த போர் வீரனை தாவீதின் வார்த்தைகளுக்கு உண்மையுள்ளவனாக காட்டுகிறது. இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என தாவீது சொன்னதை கேட்ட அவன் அப்சலோமை காப்பாற்றவே விரும்புகிறான்.
ஆனால் படைத்தலைவனான யோவாபு தாவீதின் அரச பதவியை காப்பதற்கு விரும்புகிறான். எனவே கர்வாலி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோம் மீது ஈட்டிகளை பாய்ச்சுகிறான். மேலும் யோவாபின் படைக்கலம் தாங்கிய 10 பேர் அவனை சூழ்ந்து வெட்டி கொல்கின்றனர். அப்சலோமின் உடலை ஒரு குழியில் தள்ளி கற்களால் அதை மூடுகின்றனர். கொடிய குற்றவாளியைப் போல் அப்சலோம் புதைக்கப்படுகிறார். பண்டைய காலத்தில் கொடிய குற்றவாளிகளாக கருதப்பட்டவர்கள் பலவிதமான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். உதாரணமாக கழுமரத்தில் ஏற்றப்படுவார்கள் அல்லது திறந்த வெளிகளில் அவர்களுடைய பிணங்கள் எறியப்படும். கொடிய விலங்குகளுக்கும் கழுகுகளுக்கும் அவர்கள் இரையாவார்கள். கழுமரத்தில் ஏற்றப்படுபவர்களை அப்படியே விட்டுவிட மாட்டார்கள். குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அவர்கள் கீழே இறக்கப்பட்டு புதைக்கப்படுவார்கள். அவர்களின் உடலை கற்களால் மூடுவதும் ஒரு பழக்கமாக இருந்தது. அப்சலோம் அவ்வாறு தான் புதைக்கப்படுகின்றார். அப்சலோம் இறந்து விட்டதால் போர் முடிவுக்கு வருகிறது. போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை அறிவிக்க யோவாபு எக்காளம் ஊதுகின்றார். பண்டைய காலத்தில் போரை தொடங்குவதற்கும் போரை நிறுத்துவதற்கும் எக்காளம் ஊதப்பட்டது. எக்காளம் ஊதுவது அல்லது தலைவர்களுக்கு முன்னால் ஓடும் அறிவிப்பாளர்கள் வழியாகத்தான் படை வீரர்களின் இயக்கம் கட்டுப்படுத்தப்பட்டது. எக்காளம் ஊதப்படுவதை கேட்ட இஸ்ரேல் படைவீரர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு ஓடுகின்றனர். அப்சலோம் இறந்ததை இனி அரசரிடம் கூற வேண்டும். பொதுவாக போரில் வெற்றி பெற்ற செய்தியை கூற வருகின்ற படைவீரன் அல்லது தூதன் நற்செய்தி கொண்டு வந்த வீரனாக கருதப்படுவான், பரிசுகள் பெறுவான். ஆனால் இந்த செய்தியை தாவீது எப்படி ஏற்பார் என்பதில் யோவாபுவுக்கு சந்தேகங்கள் இருக்கின்றன. போர்க்களத்தில் சவுலும் அவரது மகன் யோனத்தானும் இறந்த செய்தியை கூற வந்த அமலேக்கியரை கொன்றவர் அவர். எனவே அவரது மகன் அப்சலோமின் இறப்பு செய்தியை கூற வருபவனுக்கு என்ன நடக்கும் என்பது தெரியாது. எனவேதான் குரு சாதோக்கின் மகனான அகிமாசு செய்தியை கூறுவதை யோவாபு விரும்பவில்லை. அதற்கு மாறாக கூசியன் ஒருவனை அனுப்புகின்றார். கூசியனும் அகிமாசும் செய்தியை சொல்ல விரைகிறார்கள். அகிமாசு முதலில் தாவீதிடம் வந்தாலும் அப்சலோமின் இறப்பு செய்தியை அரசரிடம் கூறவில்லை. தயக்கம் அவனை தடுக்கிறது. தன் மகனை பற்றிய தாவீதின் ஏக்கம் அவன் இறந்துவிட்டான் என கூறுவதற்கு அகிமாசை தடுக்கிறது. அகிமாசின் பின்னால் வந்த ஊசியன் அந்த செய்தியை கூறுகிறான். என் தலைவராம் அரசரின் எதிரிகளும் உனக்கு எதிராக தீங்கிழைக்க எழுந்துள்ள அனைவரும் அந்த இளைஞனைப் போல் ஆவார்களாக என்ற கூசியனின் வார்த்தைகள் அப்சலோமுக்கு என்ன நடந்திருக்கும் என்பதை அரசருக்கு அறிவிக்கின்றன.
அந்த செய்தி அரசரை இடிபோல தாக்குகிறது. அரசர், என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே, அப்சலோமே என் மகனே என்று கதறிக்கொண்டே அவர் வாயிலின் மாடி அறைக்கு சென்றார் என பார்க்கிறோம். வாயிலின் மாடியறை என்பது நகர வாயில்களில் கட்டப்பட்டிருக்கும் கோபுரத்தில் உள்ள ஒரு அறையை குறிக்கும். நகர வாயில்களில் பொதுவாக பல மாடிகளை கொண்ட கோபுரங்கள் கட்டப்படும். அவை நகரத்தின் காவலுக்காகவும் காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்குவதற்காகவும் பயன்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.